அண்ணா இவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் ஸ்பேரோண்ணா.
Jack Sparrow.
ஆமாம், கேப்டன் ஜாக் ஸ்பேரோ. அதாவது நம்ம கெனலோட கேப்டன் இவர்.
Okay okay. ஓ
இவனை பற்றி சொல்லணும்னா இவனை வந்து நம்ம யூஎஸ்ல வந்து கேஸ்டல் கார்டுன்ற ஒரு கெனல்ல இருந்து எடுத்ததுண்ணா.
Okay okay okay.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பிரீடர் கிடையாது.
ம் ம் ஓகே.
30 இயர்ஸா வந்து வெறும் கோர்சோ மட்டும் பிரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொண்டு வந்திருக்கிறோம்னா நார்மலா கொண்டு வரல, நம்ம பெருசா ஒரு அக்ரிமெண்ட் ஒரு புக்லெட்டே வந்து நம்ம சைன் பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ரொம்ப ஆ ஆ okay ஓகே ஓகே ஓகே.
இவன் வந்து ஃபர்ஸ்ட் பிக் பப்பிங்க, அவனோட பேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் பிக் பப்பி இவன்.
ஆல்ஃபா மேல்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமா, அந்த மாதிரிங்க. அது ஸ்பெஷல் வந்து சொல்ல போனோம்னா இந்தியாலேயே அந்த கெனல்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறது நம்ம ஒருத்தர் மட்டும்தானா யூஎஸ்ல இருந்து.
ஓகே. ம் ம் அப்படியே சொல்றீங்க?
ஆமா, அந்த கெனல்ல இருந்து நம்ம ஒருத்தர் மட்டும்தான்.
ஓகே ஓகே. பிரதர் வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
உங்களுடைய பெயர், நம்மளோட இந்த கிணலானது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லுங்களேன்.
அண்ணா என் பேர் வந்து கார்த்தியண்ணா.
ஓகே
இந்த பக்கம் நம்ம கெனல் வந்து எங்க லொக்கேட் ஆகிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து Dharmapuri ரைட் சைடில், லெஃப்ட் சைடில் வந்து கிருஷ்ணகிரி, சென்டரில் வந்து நம்ம ஃபார்ம் வந்து இருக்குது.
ஓகே ஓகே.
நியர் எங்கன்னா நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாம்பட்டி பைபாஸ்ல இருந்து நியர்பை நம்ம ஃபார்ம் இருக்குதுங்க.
ஃபார்ம் இருக்கு.
ஆமாண்ணா.
பொதுவாகவே வந்து dogs அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ் பிரீட் வளர்த்துவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் பிரீட்ஸ், இம்போர்ட்டட் பிரீட்ஸ் வளர்த்துவாங்க. இங்கே வந்து என்ன வகையான dogs எல்லாம் இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நம்ம கெனலில் வந்து பார்த்தீங்கன்னா கானிகோர்சோன்ற ப்ரீடு வந்து நம்ம வச்சுட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு நேட்டிவ் ப்ரீடு தான்.
ஓகே.
அதாவது வேற கண்ட்ரியோட நேட்டிவ் ப்ரீடுண்ணா.
Native breed.
அது
நம்ம கிணல்ல வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ dogs இருக்கு, அதில் எவ்வளோ மேல்ஸ் இருக்கு, எவ்வளோ ஃபீமேல்ஸ் இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம கிணல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 dogs கிட்ட இருக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே
ஒரு ஒன்லி கோசோஸ் மட்டும் 8 dogs இருக்குது.
ஓகே ஓகே.
2 மேல் இருக்குது.
ம்
மொத்தம் 3 மேல் இருக்குதுண்ணா. அதாவது அவன் ஒருத்தன் வந்து பப்பி இப்போதான் ரைஸ் ஆகிட்டு இருக்கிறான்.
ஓகே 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 ஓகே.
2 மேல் இருக்குது, 2 ஸ்டட் மேல் இருக்குது. பேலன்ஸ் 6 வந்து ஃபீமேல்ஸ் இருக்குதுண்ணா.
ஃபீமேல்ஸ் இருக்கு.
இருக்குதுண்ணா.
இந்த Canecorso மட்டும் எடுத்து நீங்கள் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? எதனால உங்களுக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தது?
அண்ணா அதுதான் சொன்ன அண்ணா, அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கானிகோர்சோன்ற ஒரு ப்ரீடோட அவேர்னஸ் வந்து யாருக்கும் இல்லைண்ணா.
சரி. ஓகே
எனக்கு வந்து எங்கள் அண்ணா வந்து சஜஸ்ட் பண்ணார், இந்த மாதிரி நான் கொஞ்சம் dog ரிலேட்டடாக இருக்கிறதுனால சஜஸ்ட் பண்ணார், இந்த மாதிரி கோர்சோன்னு ஒரு ப்ரீட் இருக்குது, நீ ட்ரை பண்ணிப்பாரு.
ஓகே
ஏன்னா அவர் சொல்கிற வரைக்குமே நமக்கு தெரியாது இப்படி ஒரு ப்ரீட் இருக்குது அப்படின்றதே வந்து நமக்கு தெரியாது.
ஓகே ஓகே.
ஏன்னா பேசிக்காக இப்போ என்ன வந்து கேட்குறவங்க பார்க்குறவங்க எல்லாருமே என்ன இந்த பிட்புல் போய் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க.
ஆ ஆ ஆ okay okay
ஆனால் அவங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எனக்கு எப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணி நான் நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டேனோ அதே மாதிரி நான் வந்து அவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்.
ஓகே ஓகே
அதுவும் இல்லாமல் இது வந்து நம்ம ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி கிடையாதுங்க.
ஓகே
அதாவது இத்தாலியோட நேட்டிவ் ப்ரீடு இது.
ஓகே ஓகே.
அப்படின்னும் போது நம்ம ஊர்ல எப்படி இந்த சிப்பி கன்னி எல்லாம் இருக்குதோ அந்த மாதிரி அதுக்கு ஈக்குவலா இல்லை அதுக்கு மேலையா இல்லை நான் வச்சுட்டு இருக்கிறதுனாலன்னு தெரியல, அதனுடைய ஒரு கம்பேனியனே வேறங்க.
ம் ஓகே
கெயின் கோர்ஸோட நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஹியூஜா இருந்திருக்கும்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஆனா அவன் வந்து மொத்தமா ஒரு குழந்தைங்க. இந்த பிரீடே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி குழந்தை.
ஓகே ஓகே. இல்லை, வழக்கமாகவே Canecorso அப்படின்னு எடுத்துட்டாவே அதோட மேசிவ் உருவத்துக்கு வந்து பேர் போனது. அதை பார்த்தாவே ஒரு நடுக்கம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்கும் வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா வரணும்.
ஓகே ஓகே. சரி பிரதர், இப்போ நம்ம கிணலுக்குள்ள போயிட்டு நம்மளோட dogs ஒவ்வொன்றா வந்து பார்த்துடலாங்களா?
ஓகேங்க, கண்டிப்பா கண்டிப்பா நான் பார்த்துடலாம்.
ஓகே.
பிரதர், பாக்கறதுக்கு மேசிவா ஜைஜாண்டிக்கான ஒரு உருவத்தோட உட்காந்துருக்கீங்க. சொல்லுங்க, இவர் பேர் என்ன?
ஆனா இவன் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாக் ஸ்பேரோனா.
Jack Sparrow.
ஆமா, கேப்டன் ஜாக் ஸ்பேரோ.
Okay okay.
அதாவது நம்ம கெனலோட கேப்டன் இவர்.
Oh wow,
அந்த பேருக்கு ஏத்த உருவம்.
சரியான ஜைஜாண்டிக்கா இருக்கு. யூஸ்வலா வந்து நம்மளோட நேட்டிவ் பிரீட்ல பாத்தீங்கன்னா இந்த புள்ளி குட்டாலாம் நம்ம பார்ப்போம்.
ஆமா
அதை விட டபுள் the அமௌண்ட்ல இருக்கிறாரு இவரு. என்ன வயசாகுதுங்க?
அண்ணா, இவனுக்கு 12 மந்த் நான் பப்பி கேட்டகரி இவன்.
பப்பியா? என்ன பிரதர் சொல்றீங்க?
ஆமா, 12 மந்த்.
12 மாசத்துக்கு இவ்வளவு மேசிவான ஒரு உடம்பா? ஓகே ஓகே, இதை பத்தி கொஞ்சம் டீடைல்ஸ் சொல்லுங்க. இவர் இம்போர்ட்டட் இல்லையா?
ஆமாண்ணா. அண்ணா
எங்கிருந்து வந்துச்சு, இவரோட ஆரிஜின் என்ன, எப்படி நம்ம கிணலுக்கு கொண்டு வந்தோம், என்ன காரணத்துக்காக கொண்டு வந்திருக்கோம், அதை பத்தி எல்லாம் பிரீஃபா சொல்லுங்களேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அதாவது நான் ஸ்டார்டிங்ல வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், அண்ணா வந்து ரெஃபர் பண்ணாரு கோர்சோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அப்போ என்ன ஆச்சுன்னா, நம்ம அந்த கோர்சோவை பத்தி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிச்சு.
Okay okay okay.
நம்ம வந்து இந்தியா ஃபுல்லா வந்து ஸ்டடி பண்ணோம்.
சரிங்க.
ஸ்டடி பண்ணதுல நிறைய பிரீடர்ஸ் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா ஒரு சில பிரீடர்ஸ் மட்டும்தான் ப்ராப்பரா வந்து ஒரு கோர்சோ வந்து பிரீட் பண்றாங்க.
ம். ஓகே ஓகே,
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அந்த பிரீடோட நாலேஜை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இவனை வந்து எடுத்தோம்னா, ஏன்னா இப்போ இவனை பத்தி சொல்லணும்னா, இவனை வந்து நம்ம யூஎஸ்ல வந்து கேஸ்டல் கார்டுன்ற ஒரு கெனல்ல இருந்து எடுத்ததுன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் பிரீடர் கிடையாது.
சரிங்க. ஓகே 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 ஓகே. ம் ம்.
30 இயர்ஸா வந்து வெறும் கோர்சோ மட்டும் பிரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ரொம்ப செலக்டிவா பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
ஓகே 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 ஓகே.
அதாவது நம்ம வேர்ல்டு வைடுனா, வேர்ல்டு வைடு வந்து கோர்சோ பிரீட்ல வந்து செகண்ட் ஆர் தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் பிரைஸ்ல இருக்கிற டாகும் அவங்களோட பிளட் லைன் தான்.
ம். ஓகே ஓகே ஓகே. அவங்களோட பிளட் லைன் தான். ஓகே ஓகே
ஆமா, இவனை வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று போனோம், காசை கொடுத்தோம், எடுத்தோம், அந்த மாதிரி இல்லைண்ணா.
ஓகே.
ஓப்பனா சொல்லணும்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இவனை வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம இங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி. ஓகே ஓகே. இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஆ.
கொண்டு வந்திருக்கிறோம்னா நார்மலா கொண்டு வரல, நம்ம பெருசா ஒரு அக்ரிமெண்ட், ஒரு புக்லெட்டே வந்து நம்ம சைன் பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே. ஆ ஆ. ஓகே. ஓ, அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்களா அதுக்கு பின்னாடி?
ஆமா ஆமாண்ணா, நம்ம சும்மா ஏதோ நார்மலா கொண்டு வரல.
சரி சரி.
அவ்வளோ வந்து நம்ம ரிஸ்க் எடுத்து வந்து இவனை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம் ம். பிரதர், இப்போ வந்து நம்ம அங்கே யூஎஸ்ல எடுத்திருக்கோம் இல்லைங்களா இவரை, அவங்க பிரீடரை பத்தி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமாண்ணா.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா அதுதானா நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னது என்னன்னா, இவனை வந்து நம்ம அவ்வளோவா ஈஸியா வந்து கொண்டு வரல.
கொண்டு வரல.
இப்போ நம்ம போயிட்டு அவங்கள போய் அப்ரோச் பண்ணுச்சு, இந்த மாதிரி வந்து ஒரு பப்பி வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
அப்போ வந்து அவங்க வந்து கேட்டாங்க நம்ம கிட்ட, இந்த மாதிரி நீங்க ஏற்கனவே வந்து கோர்ஸோ வச்சுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம். ஓகே.
ஆமா இருக்குது மேடம் நம்ம சொல்லிட்டு அந்த லேடி கிட்ட வந்து நம்ம பேச ஆரம்பிச்சோம்.
சரிங்க.
பேச ஆரம்பிச்ச பிறகு அவங்க வந்து எடுத்தோம் வந்து பப்பி கொடுத்தாங்க, நம்ம அட்வான்ஸ் பண்ணோம், பப்பி கொடுத்தாங்க அப்படின்னால இல்லை, நம்மளுடைய பேக்ரவுண்டை வந்து வெரிஃபை பண்ணாங்க.
ஓகே ஓகே. இல்லை. ஓகே ஓகே.
நம்மளால வந்து ஒரு கோர்ஸோ வந்து மெயின்டைன் பண்ணி பாத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணாங்க.
முடியுமா? ஆ. ஓகே
வெரிஃபை பண்ணிட்டு அவங்களுடைய அக்ரிமெண்ட்டை வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ஓகே.
இதை வந்து நீங்க வந்து இவனை வந்து எடுத்துட்டு போறீங்க, நம்ம கிட்ட இருந்து பப்பி எடுக்கிறீங்கன்னா நீங்க இதை இதை பாத்துக்கணும், இதை இவனை வந்து நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து நீங்க மிஸ்யூஸ் பண்றீங்க, மிஸ்யூஸ் ஆனா இவனை வச்சு மிஸ்யூஸ் பண்ணாலும் சரி, இவனுக்கு வந்து சரியா ஃபீடு பண்ணல, இவனுக்கு இருக்கிற இடம் சரியில்லை, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க வந்து லீகலா வந்து நம்ம மேல ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி செஞ்சு நம்ம அக்ரிமெண்ட் சைன் பண்ணி இவன் வந்து பிரெக்னெண்டா, அதாவது இவங்களோட மதர் வந்து பிரெக்னெண்டா இருக்கும் போது நம்ம puppy வந்து வேணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டு இவன் வந்து ஃபர்ஸ்ட் பிக் பப்பிங்க.
ம் ம். ஓகே. ம் Okay okay ஓகே okay ஓகே ஓகே ஓகே.
அவனோட பேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் பிக் பப்பி இவன்.
ஆல்ஃபா மேல்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமா, அந்த மாதிரிங்க.
ஓகே ஓகே.
அதாவது இவன் அந்த ஆல்பா அப்படின்ற பேருக்கு வந்து இன்னும் ஒரு 2 இயர்ஸ் போயிட்டான் அப்படின்னா இவன் வந்து கண்டிப்பா கண்டிப்பா அதுக்கு வந்து எந்த மாற்று கருத்துமே இருக்காதுங்க.
இவன் தான் பக்க ஆல்ஃபாவா இருப்பான் இல்லைங்களா? ஓகே, சரிங்க, சரி சரி.
அந்த அளவுக்கு இருப்பாரு.
ஓகே, இப்போ இதோட கேரக்டரிஸ்டிக்னா சொல்லுங்க பிரதர். எப்படி பிளேஃபுல்லா, எப்படி இல்ல கொஞ்சம் டெரரா, டெம்பர்மெண்ட் எப்படி இருக்கு, சொன்ன பேச்சுக்கெல்லாம் டிசிப்ளின் கேக்குதா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனா கெயின் கோர்ஸோ பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு டெம்பர்மெண்ட் உள்ள டாக்னா.
ஓகே ஓகே
ஆனா இவ்வளோ மேசிவான ஒரு பிரீடு நீங்க பார்த்துருப்பீங்க.
ஓகே ஓகே.
நீங்க வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ஹைட் ஜம்ப் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தேன், உங்களோட தோள்பட்டை அளவுக்கு இது மேல வருது இல்லையா?
ஆமா, அதாவது 4 காலுமே வந்து தரையில இருக்காது, அப்படி ஒரு ஜம்பிங் இது இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே
அது மாதிரி அந்த இம்யூனிட்டி பவர், அந்த ஸ்டாமினா அதெல்லாமே வந்து வேறங்கண்ணா.
okay okay okay.
காரணம் என்னன்னா இது வந்து இத்தாலியோட native breed.
Native breed. Okay
ஆமா, ரோமன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வார்ல வந்து பயன்படுத்தின ஒரு dog பிரீடு.
ஓகே. இப்போ நான் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இதோட ஃபாதர் மதர் பத்தி உங்களுக்கு தெரியுமா? அதோட ஆரிஜின் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஓகே
ஆனா அதுதான் அவனுடைய ஃபாதர் மதர் வந்து பாத்தீங்கன்னா மல்டி கண்ட்ரி சாம்பியன் அவன்.
Okay okay.
அவங்க அந்த பேர் வந்து மல்டி கண்ட்ரி சாம்பியன்ஸ் அவங்க.
ஓ, ஒரு சாம்பியனோட சன் தான் இவங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. ஆனா வேர்ல்டு வைடு ஃபேமஸான ஒரு பிளட் லைன் தான்.
ஓகே ஓகே
அந்த மாதிரி இன்னொரு ஒரு ஸ்பெஷல் வந்து சொல்ல போனோம்னா இந்தியாலேயே அந்த கெனல்ல இருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறது நம்ம ஒருத்தர் மட்டும்தானா யூஎஸ்ல இருந்து.
ஓகே ஓகே. ம் ம். அப்படியே சொல்றீங்க?
ஆமா, அந்த கெனல்ல இருந்து நம்ம ஒருத்தர் மட்டும்தான்.
ஓகே ஓகே. அந்த பர்டிகுலர் கிணறுல இருந்து இம்போர்ட் ஆயிருக்கிறது இந்தியாவுக்குள்ளேயே ஒரே ஒரு dog, அது நம்ம கிட்ட தான் இருக்கு.
நம்ம ஒருத்தர் தான், அது இவன் தான், நம்ம ஜாக்கு தான். அந்த மாதிரி இன்னொருத்தர் ஒருத்தர் யூஎஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க.
Okay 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 ஓகே
பாலிவுட்ல வந்து இப்போ ஒரு பெரிய செலிபிரிட்டி அவங்க வீட்டுல இருக்குது, பேர் சொல்ல விரும்பலண்ணா, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
okay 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 okay. Right right. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசிவான ஒரு உடம்ப பாக்குறேன். இதோட வெயிட், ஹைட்டு எவ்வளவு இருக்கு, அதே மாதிரி இதோட பாடி ஸ்ட்ரக்சரை பத்தி கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
ஓகே ஆனா அதுதான் இப்போ வந்து நான் ஸ்டார்டிங்ல வந்து சொல்லியிருப்பேன், கோர்சோவை பத்தி நாங்க ரிசர்ச் பண்ணோம்.
சரிங்க. ம் ம்.
அதாவது விரல் விட்டு என்ற அளவுக்கு இருக்கிற பிரீடர்ஸ் தான் ஒழுங்கா வந்து பிரீட் பண்றாங்கண்ணா.
ஓகே ஓகே
ஏன்னா வந்து நம்ம எல்லாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது. ஒரு சில பிரீடர்ஸ் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா ரொம்ப செலக்ட் பண்ணி ஒரு ஹெல்த்தியான டாக்ஸை மட்டும் தானே ப்ரீட் பண்ணி பப்பீஸ் தராங்க.
ஓகே ஓகே. ம்.
ஏன்னா நம்மளும் வந்து அதே கேட்டகரியில போகணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இவனை வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வந்து நம்ம கொண்டு வந்தோம்.
ஓகே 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 ஓகே.
அந்த மாதிரி இப்போ வந்து நீங்க சொன்னீங்க மேசிவா இருக்கிறான் மேசிவா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நான் நிறைய கோர்சோ kennels வந்து விசிட் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
அதாவது உடம்பு வந்து நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும், தலை குட்டியா இருக்கும், ஒட்டி வச்ச மாதிரி.
ம் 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 ம்.
இவனுடைய அந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா 3:1.
ஓகே ஓகே.
தலை வந்து 3 மடங்கு இருக்கணும், இந்த ஃபேஸ் வந்து 1 மடங்கு இருக்கும்.
ஒரு மடங்கு இருக்கணும்.
ஆமா, அந்த மாதிரி இவன் வந்து ஒரு 12 month puppy 80 kgs இருக்கிறான்.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே.
இவனுடைய அந்த போன் பாருங்க என்ன திக்னஸா இருக்குது.
ம் உங்களோட ஃபோர் ஆர்ம் சைஸ்க்கு இருக்குது.
இங்க பாருங்க, ஆமா.
அதோட பாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட உள்ளங்கை அளவுக்கு இருக்குது.
என் கையை ஃபுல்லா மறைச்சிடுது.
கண்டிப்பா.
இத்தனைக்கு இவன் வந்து ஒரு 12 மந்த் பப்பி.
பப்பி தான்.
நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு 5 ஃபீட் வந்து ஜம்ப் பண்ணிருப்பான்.
ஆமா ஆமா
ஏன்னா ஒரு 80 கேஜி உள்ள dog அவ்வளோ ஒரு 5 ஃபீட்டை வந்து எகிரி மறுபடியும் வந்து கீழே வருது அப்படின்னா அந்த போன்ஸோட ஸ்ட்ராங்னஸ் எந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்க.
ரொம்ப ஹெவியா இருக்கும்.
ஆமா.
மேல ஏறி நிக்கிறானே.
கண்டிப்பா. ஏன்னா வந்ததுல இருந்து விளையாடிட்டே இருக்கிறாரு.
அடேங்க அப்பா.
ஆனா கொஞ்சம் கூட டயர்டே ஆகல பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப பிளேஃபுல்லா இருக்கா. ஆகல ஆகல. ஓகே ஓகே பிரதர், நம்ம நெக்ஸ்ட் டாக பாத்துடலாங்களா?
ஆனா கண்டிப்பாண்ணா.